இடஒதுக்கீடு. இந்த இடஒதுக்கீடு அப்படிங்கிறது எங்கேருந்து ஆரம்பிக்குது அப்படின்னா, செங்கல்பட்டு ஆட்சியராக இருந்த திருமன் கேரி அவர்கள் 1885 ஒரு ஆய்வறிக்கையை தாக்கல் செய்கிறாரு, தாழ்த்தப்பட்ட மக்கள் குறித்த ஆய்வறிக்கை. இதை வந்து ஆங்கில அரசு பரிசீலிச்சுட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக 1892 வந்து வஞ்சமி நிலம் அப்படிங்கிற நிலத்தை வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக வழங்குறாங்க ஆங்கில அரசு. அடுத்து இந்த வகுப்பு வாரி இடஒதுக்கீடு அப்படிங்கிறத வந்து 1921 வந்து நீதி கட்சி முத முறையாக கொண்டாடுறாங்க. மசோதா வந்து கொண்டாந்து 1921 மசோதா வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கான். அடுத்து 1947 முதல் முறையாக பிற்படுத்தப்பட்டோருக்கு வந்து இடஒதுக்கீடு வந்து அறிவிக்கப்பட்டிருக்கோம். இந்த இடஒதுக்கீடு தொடர்பான வழக்குகள் சில இருக்குது. என்னென்ன அப்படின்னா, செண்பகம் துரைராஜன் வழக்கு 1951 செண்பகம் துரைராஜனுக்கும் மெட்ராஸ் கவர்மெண்ட்டுக்கும் இடஒதுக்கீடு சர்ச்சை தொடர்பான வழக்கு தான் இந்த செண்பகம் துரைராஜன் வழக்கு. இது வந்து இடஒதுக்கீடு தொடர்பான முதல் வழக்கு மற்றும் முதல் சட்ட திருத்தம் மேற்கொண்ட வழக்கும் இந்த செண்பகம் துரைராஜன் வழக்கு தான். அடுத்து பிற்படுத்தப்பட்டோர் பற்றி ஆராயிறதுக்காக முதன் முதல்ல ஆரம்பிக்கப்பட்ட ஆணையம் எது அப்படின்னா காக்கா கலேல்கர் ஆணையம் 1953. அப்புறம் இன்னும் ஒரு 2 குழுக்கள் இருக்குது. சட்டநாதன் குழு 1971, மண்டல் கமிஷன் 1979. அப்புறம் இன்னொரு முக்கியமான வழக்கு இந்திரா சகானி வழக்கு. இது 1992 93 காலகட்டங்களில் நடைபெற்று இருக்கும். இப்போ வந்து நம்ம தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா மொத்தம் 69% இடஒதுக்கீடு வந்து இருக்குது. இதில் நம்ம இந்தியாவிலே எந்த மாநிலம் வந்து அதிகமான இடஒதுக்கீடு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா கர்நாடகா. கிட்டத்தட்ட ஒரு 75% இடஒதுக்கீடு வந்து கர்நாடகா மாநிலம் மட்டும் கொடுக்குறாங்க. அடுத்து இந்த எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷன், அதாவது பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்காக 2019 ஒரு அமெண்ட்மெண்ட்டு கொண்டாந்து 103வது அமெண்ட்மெண்ட் ஆக்டு. இதுபடி எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு வந்து 10% இடஒதுக்கீடு வந்து வழங்குறாங்க. ஆக்ட் 15ல் 6 மற்றும் 16ல் 6 வந்து இந்த எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷனுக்கு வந்து இடஒதுக்கீடு வழங்குறதை பற்றி சொல்லுது. முதன் முதல்ல இந்த எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷனுக்கான அந்த இடஒதுக்கீட்டை அறிவித்த மாநிலம் எதுனா குஜராத். இப்போ வந்து இந்தியா அளவில் ஓபிசிக்கு 27%, எஸ்சிக்கு 15%, எஸ்டிக்கு 7.5%, இடபிள்யூஎஸ்சிக்கு வந்து 10%. தமிழ்நாடு அளவில் பிசிக்கு 26.5%, பிசிஎம்முக்கு வந்து 3.5%, எம்பிசிக்கு 20%, எஸ்சிக்கு 15%, எஸ்சிஏக்கு வந்து 3%, எஸ்டிக்கு வந்து 1%. தமிழக அரசு வந்து இது போக உள் இடஒதுக்கீடு வழங்குறாங்க. பெண்களுக்கு 30%, எக்ஸ் மிலிட்ரிக்கு வந்து 10%, டிசேபிலிட்டிக்கு வந்து 4%, விடோவுக்கு